வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சையில் போக்குவரத்து தொழிற்சங்க தலைவர் ரவியின் ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். கும்பகோணம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தஞ்சாவூர் நகர் கிளையில் பணியேற்று சுமார் பதினெட்டு ஆண்டுகள் ஓட்டுநராக கிராம வழித்தடத்தில் பணிபுரிந்து மக்களின் அன்பை பெற்றவரும், ஏ ஐ. டி. யு. சி. தொழிற்சங்கத்தின் தலைவர்களில் ஒருவருமான தொழிலாளர்களின் உரிமைக்காக வாழ்நாள் வரை பாடுபட்ட தலைவர் ரவி கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு மே மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் அன்று பணியின் போது மாரடைப்பால் காலமானார். இவரது நினைவேந்தல் நிகழ்ச்சி தஞ்சாவூர் நகர் கிளை முன்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஏ ஐ. டி. யு. சி. மத்திய சங்க பொருளாளர் ராஜமன்னன் தலைமை வகித்தார். நிகழ்வில் மக்களுக்கு சேவை செய்யும் போக்குவரத்து கழகம் உள்ளிட்ட அனைத்து பொதுத்துறைகளையும் பாதுகாப்போம். தனியார் மய நடவடிக்கைகளை முறியடிப்போம். தொழிலாளர் உரிமைகளுக்கு தொடர்ந்து போராடுவோம். புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த தொடர்ந்து போராடுவோம் என நினைவேந்தல் நிகழ்வில் உறுதியேற்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏ ஐ. டி. யு. சி. அரசு போக்குவரத்து சம்மேளனத்தின் மாநில துணைத் தலைவர் துரை மதிவாணன், மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் கஸ்தூரி, கும்பகோணம் மத்திய சங்க தலைவர் சேகர், நிர்வாகக்குழு உறுப்பினர் இளங்கோவன், சி. ஐ. டி. யு. மத்திய சங்க பொருளாளர் ராமசாமி, சகோதர தொழிற்சங்க நிர்வாகிகள் லட்சுமணன், சாமிநாதன், தாமஸ் மாரிமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.